ஹலோ கேமர்ஸ், இன்றைக்கி நம்ம ப்ளே பண்ணுற கேம் பார்த்தீங்கன்னா Sky Child of the Light அப்படிங்கிற ஒரு கேம் தான். சரி ஓகேங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கேம் லோட் ஆகிட்டு இருக்கு, நம்ம என்ட்ரு ஆயிடலாம். ஸோ நீங்கள் யாராவது இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து முழுசாக பாருங்கள், இதோட கான்செப்ட் நல்லாயிருக்கும். ஸோ ஓகேங்க, கேம் ஸ்டார்ட் ஆயிருச்சு.
ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வரும் லார்டு பார்த்தீங்களா, என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணல, ஆனால் நானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன். I am பெரு, சாதா பெரு இல்லை, கமாண்டர் பெரு. என் லார்டுக்கு எப்பயும் நான் தான் ரைட்டு. ஸோ ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே போயாச்சு. இப்போ லார்டோட வாய்ஸ் வந்துடும்.
ஓகே மகளே, இப்போதைக்கு ஒரு அதிகாலை ஏங்க நட்சத்திரம் விழுவுதுங்க. ஏய் சூப்பரு, இந்த பூமி அழிய போதா, அதனால தான் இருளாச்சா? இப்போ தான் கான்செப்ட் புரியுது. இந்த நட்சத்திரம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பூமி அழிச்சிருக்கு. இல்லை நட்சத்திரம் இல்லை, ஜூமின் போகுது. டேய் யாரா அது, லைட்டெல்லாம் எரியுது. ஓகே, இதுதான் நம்ம கேரக்டர் போல இருக்கு. கேரக்டரை ஆரம்பத்திலேயே சொய்யின்னு கொடுத்துருக்கானுங்க வானத்துலேருந்து. ஓகேங்க, எங்கேயோ போகுது, எங்கே போகுதுன்னு தெரில. டேய் கேரக்டரை மூஞ்ச காட்டுங்கடா. நானும் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்ச தேடுறேன், மூஞ்ச கிடைக்க மாட்டேங்குதே. ஓகேங்க, இப்போதைக்கு வந்து நம்மளால் சுத்த முடியுது. ஆனால் அந்தளவுக்கு பிரைட்டாக இருக்கே. டே பிரைட்டாக இருந்தால் நான் எப்படா மூஞ்ச பார்க்குறது? ஓகேங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வானத்துக்கும் மேலே மேகத்துக்கு கூட்டத்துக்கு நடுவில் வந்து பறந்துட்டுருக்கோம். ஓகே, நம்ம இலக்கு அங்கே இருக்குது. ஸோ வந்து அங்கே தான் போகணும். ஆனால் பார்த்தீங்கன்னா இடையில பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்த இடம் வருது.
தலைவரே, நான் இருக்கும்போது பயப்படவே கூடாது தலைவரே. அதான் நான் இருக்கிறேன் உங்களுக்கு ரைட் ஹேண்ட் கமாண்டரா. தலைவரே, அங்கே ஒரு பறவை பறந்துட்டு இருக்கு, பார்க்க ஸ்ட்ரிங் ரே மாதிரியா இருக்கு. அது என்னது உங்களுக்கு தெரியுமா?
என்னவா இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்?
டேய் நானும் உன்ன மாதிரி தான்டா கேமுக்குள்ளே புதுசாக வந்திருக்கேன், எனக்கு எப்படா இருக்கும், அது என்ன இருக்குன்னு கூட தெரிலடா. பார்க்க தான்டா ஸ்ட்ரிங்ரே மாதிரி இருக்குது. என்னங்க இருட்டாயிருச்சு இந்த இடம் திடீர்னுட்டு. ஓ சூப்பர், இந்த இடத்துல ஏதோ ஒன்று ஆகுது. ஆமாம், என்ன எனக்கு கண்ட்ரோல் மிஸ் ஆகிற மாதிரி இருக்கே.
லார்ட், கண்ட்ரோல் மிஸ் ஆகல, உங்க ரக்க பீது.
டேய் அது ரக்க இல்லடா, என் துணிடா. காய்ஸ், நம்ம பறந்துட்டு இருக்கிறவன் கிராஷ் ஆயிருவோன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த பறக்கிற விலங்கு ஏதாவது எனக்கு உதவி பண்ணுமா? ஏங்க சுத்தமாக பிய பிஞ்சிருச்சுங்க சுத்தமாக. ஓகே, ஏதாவது விலங்கு இது உதவி பண்ணுமா? ஐயோ என்னமோ ப்ளூ கலரில் ஃப்ளாஷ் ஆகிறேன். டேய் என்னடா இது வித்தியாசமாக போகிறேன். ஏங்க மறுபடியும் மீட்டியர் ஆகிட ஆகிட்டேங்க. ஐயோ டே எங்கே கீழே விழுந்தீங்கன்னா அவ்வளோதான்டா, உசுரே இருக்காதுடாடே, மொத்தமாக முடிஞ்சிருவேன். ஐயோ என்னமோ கண்ட்ரோலே சுத்தமாக இல்லைங்க. எப்படி போய் எப்போ எங்கே போய் சொருவான்னு தெரில. ஓகே ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பையன் ஸ்மூத்தாக லேண்ட் ஆகிறான். ஏன்டா அவ்வளோ ஹைட்லேருந்து குதிச்சு ஸ்மூத்தாக லேண்ட் ஆகிறியா?
மயிலாட், இங்க இருள் சூழ்ந்த இடத்துல இருக்கீங்க. ஆமா, எங்க இருக்கீங்க?
பாரு எனக்கு தெரியாது, டைட்டில் கார்டு போட்டானுங்க. ஓகே, இப்போதைக்கு பார்த்தா இந்த குழந்தை தான் பார்த்தா டார்க்னஸை டிஃபீட் பண்ணி வெளிச்சம் தரும் அப்படின்னு டைட்டில் கார்டு போட்டாங்க. ஓகேங்க, ஏங்க இது பையனாக பொண்ணாங்க, வித்தியாசமாக இருக்குது. சார் பரவாயில்ல, எந்த கேரக்டராக இருந்தால் என்ன, நல்ல கேரக்டராக இருந்தால் மட்டும் போதும்.
லார்ட் தனியா இருக்காங்க, நான் வேணா போய் உதவி பண்ணிட்டா ஏதாவது பூச்சாண்டி கிரி பிடிச்சிட போகுது லார்டு.
அந்த கேரக்டரை நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், நீ கொஞ்சம் நேரம் அமைதியாக இரு பெரு.
ஓகேங்க, இந்த சைடு பார்த்தா ஏதோ ஒன்று வியடாக இருக்குது. ஆமாம், அது என்ன பிரகாசமாக உள்ளது. சரி ஓகே, அது என்னன்னு போய் பார்க்கலாம். அந்த எஃபெக்ட் தாங்க பயங்கரமாக கொடுத்து வச்சுருக்கானுங்க. அந்த குதிக்கிறது அந்த விஷுவல் எஃபெக்ட்லாம் நல்லா இருக்குது. ஓகே, இது என்னமோ உக்காந்துட்டுருக்கு சம்திங். இது என்ன கையை வைக்க சொல்கிறானுங்க. ஓகே, கையை எங்கடா வைப்பேன்? ஸோ ஓகேங்க, இந்த கையை தொடுவோம். ஓகே, கீழே ஏதோ ஒரு குச்சி மாதிரி கிடக்குதே, அது என்ன இது? எடுத்து பார்ப்போமா? சரி ஓகே, எடுத்து பார்த்தா ஏங்க இது குச்சி எங் ஓகே ஃப்ளேமா இது? ஓகே, இதை வச்சு இந்த ஃப்ளேம் ஏற்ற சொல்கிறானுங்கன்னு நினைக்கிறேன். சுற்றி சுற்றி பார்க்க வேண்டியதாக இருக்குது. நெருப்பு எரியுமா? டவுட்டாக இருக்குது, எப்படி எரியுன்னு தெரியலையே. ஓகேங்க, நம்மளத்தோட சொல்கிறானுங்க. ஓகே, பிரகாசமாக வரும். டேய் அது எங்கே? ஓகே, நெருப்பு வந்துருச்சு, சூப்பரு. இப்போ இந்த நெருப்பை வச்சு இதை என்ன பண்ணுன்னு தெரில. ஆமாம், எங்கே கையில் இருந்ததை காணுங்க. ஏய் எங்கே அது கையில் இருந்தது? சாப்பிட்டனா என்னன்னு தெரியலையே. ஓகே, இப்போ என்ன அடுத்தது என்ன பண்ணணும்னா அந்த வேனிஷான லாங் ஏஜ்னு கொடுத்து வச்சுருக்கான். ஓகே, இது மண்டையில் வைக்க சொல்லியிருக்கான். ஓகே, ஏதோ ஒன்று அவதரிக்க போகுது, என்ன அவதரிக்க போகுதுன்னு தெரியல. டேய் யார்ரா சாமி நீ? டேய் ஏங்க இவன் பையன் கேரக்டர் போல இருக்குங்க, குடுமி இல்லை.
மயிலாடு, நானும் அதுதான் சொல்றேன். அவங்ககிட்ட பேசி பாருங்க, எதனால இந்த பூமி இப்படி ஆச்சுன்னு.
ஓகே பெரு, நீ சொல்லினாலும் அவன் ஏதோ கையிலேயே சைகை காட்டுறா. ஓகே, இந்த லைட்டை வச்சு தான் நான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்கிறேன். ஐயோ அப்படியா அப்படிங்கிறா. அப்பனா எங்கள் ஊருக்கு வாங்கோ அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு நீண்ட ஒரு பாதை போகுது. ஓகேங்க, கூப்பிட்டா சொன்ன மாதிரி, சாரி கூப்பிட்டான். நான் தான் இங்கே கேர்ள் கேரக்டர் போல இருக்கு. டே ஒரு பாய் கேரக்டர் கொடுக்க மாட்டீங்களாடா? ஓகே காய்ஸ், இப்போதைக்கு வந்து போயிட்டுருக்கோம். நான் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குரங்கு சட்டையெல்லாம் பண்ணி போயிட்டுருக்கேன். இங்கே பார்த்தா ஒரு கதவு இருக்குது காய்ஸ். அதனால இது என்ன கதவுன்னு தெரியாமல் நான் இங்கே நின்றுக்கிட்டேன். அவள் வந்து என்ன அவள் வந்து நேராக போகிறா. அப்போனா இந்த வழியாக தான் இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கதவுல லைட் அடிக்க சொல்கிறானுங்க. லைட் அடித்தா எதாவது ஆகுதா? ஓகே, லைட் அடித்தா பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு பார்த்தீங்கன்னா எங்கேயோ போய் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. எதுக்கோ ஒரு ஒளி விட்டம் வந்துருச்சு. ஓகே, கதவுக்கு இதுதானா? அப்புறம் எப்படி இவன் மட்டும் போயிட்டு போயிட்டு வருவா? ஒவ்வொரு டைமும் இவ்வளோ லை அந்த எப்படி சொல்கிறது, அந்த நெருப்பை வந்து கொளுத்தி விட்டு தான் போய் ஆகணும் போல இருக்கு. ஓகேங்க
லார்ட், இந்த இடம் மாசா இருக்கு பாருங்க. அந்த இருள் சூழ்ந்த இடத்துல அந்த மேல மட்டும் அந்த ஒளி வட்டம் தெரியுது. அந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும்னு நினைக்கிறேன்.
ஓகேங்க, இவன் என்ன எதிர்பார்க்குறானா, இந்த இடம் ஐயோ நான் வெளியே இருக்கும்போது என்ன இந்த மாதிரி ஆக்கி விட்டானுங்க, ஆனால் இந்த இடமும் இதே மாதிரி ஆயிடுச்சுன்னு ஷாக் ஆகிறா. அவளுக்கே தெரியல எப்படி ஆச்சு அப்படின்ட்டு. அந்த மேலே இருக்கிற லேம்பு மட்டும் தெரியுது, அந்த மலை மேலே தெரியுது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் தெரியுது. இவன் என்ன கேட்குறான்னா, என்ன மாதிரியே நீயும் எனக்கு உதவி பண்ண, அதாவது என்னை எப்படி கொண்டு வந்தியோ அதே மாதிரி உதவி பண்ணு, என் நாட்டுக்கு உசுறு கொடு அப்படின்னு வந்து சொல்கிறா. ஸோ நம்மளும் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு உசுறு கொடுக்க போகும்போது அந்த இடத்துல ஒரு பிளிங்க் ஆச்சு. ஸோ அந்த இடத்துல என்ன பிளிங்க் ஆச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு போ போய் இன் இவளுக்கு எப்படி வந்து மீண்டும் உயிர் கொடுத்தோமோ, அதாவது இவனுக்கு எப்படி வந்து மீண்டும் உயிர் கொடுத்தோமோ அதே மாதிரி இந்த நாட்டுக்கும் நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த நாடே நம்மளை நம்பி தாங்க இருக்கு. நான் பார்த்தீங்களா அவ டே கையை பிடிச்சிட்டியா? டேய் நாங்கள் பார்க்கவே இல்லைங்க. ஏங்க கையை கேட்டால் கொடுத்து, டேய் ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு கையை பிடிச்சிட்டு போகிறேன். ஆ இப்போதான்டா வந்து பேசுனீங்க, அதுக்குள்ளே என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகே இது என்னன்னு தெரில, காளான் தான் முளைச்சிருக்கு. ஏங்க இது ஒரு மனுஷன். ஓகே யாருன்னு தெரியலையே. ஓகே மண்டையில் மறுபடியும் லேம்ப் ஏற்ற சொல்கிறானுங்க. ஓகே ஏற்றியாச்சு. ஓகே ஒரு விலங்கு வந்து அவதரிக்க போகுது. சரி ஒரு ஜீவன் வந்து அவதரிக்க. ஓகே ஏங்க பார்த்தீங்களா, அந்த அந்த பையனோட அம்மா தான் இது. அம்மாவை பார்த்தோன்னே இவன் கையை கையை பிடிச்சிட்டு இருந்தவன் விட்டுட்டான். ஆஹா வணக்கங்க. ஓகே இவங்க வணக்கம் சொல்லிட்டாங்க. ஸோ வணக்கம் சொன்னோன்னே வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்க. சோறு ஈதி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நல்ல சோறா என்னன்னு பார்க்கலாம். ஓகேவா? சரி வாங்க உள்ளே போவோம். டேய் வரண்டா, நின்று வேற கூப்பிட்றான், உள்ளே வா அப்படின்ட்டு. ஓகே உள்ளே போனால் எப்படி இருக்கும்னு தெரியலையே. ஓகே ஓகே மறுபடியும் வந்து என்ன சொல்கிறாங்க, ரீஸ்டோர் the flame. அதாவது இந்த ஃப்ளேமை வச்சு எல்லாத்தையும் மறுபடியும் கொண்டு வா அப்படின்னு சொல்கிறானுங்க. அங்கங்கே காளான் வேற முளைச்சிருக்கு. இவங்க வேற ஃபீல் பண்ணுறாங்க. நான் இருக்கேன் ஆண்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் எதுக்கு வந்திருக்கேன், என்கிட்ட இருக்க லைட்டை வச்சு உங்கள் ஊருக்கு வேலை சாரி வெளிச்சம் தர போகிறேன் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். ஸோ வந்து இதை வச்சு நம்ம வந்து வெளிச்சம் தந்துடலாம். அங்கங்கே காளான் முளைச்சி வச்சுருக்கானுங்க. ஓகே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் நம்ம வச்சுருக்க அந்த ல அதாவது அந்த லைட் இருக்குல்ல மெழுகுபத்தி, ஸோ அதை வச்சு பார்த்தீங்கன்னா வெளிச்சம் தர ஆரம்பிச்சிட்டோம். ஓகே இது என்னமோ மிஷின் மாதிரி இருக்குது, என்னன்னு தெரியலையே. அடே சேராடா இது. ஓகேங்க அந்த சேரை வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்த ஆண்டி பார்த்தீங்கன்னா உக்காந்து சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க பையன் வேற நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இது என்ன மிஷின்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இதில் தான் உட்காந்து சோறு செய்வாங்களோ. சரி என்னமோ ஒன்று. ஓகே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. நன்றி சொல்லிக்கிறாங்க. நன்றி ஆண்டி.
ஆனா லார்ட், உங்களை நன்றி சொன்னதுக்கு பதிலாக உங்களுக்கு கை மாறுக்கு உங்க முடிய கட் பண்ணி விடுறாங்க லார்டு. என்ன லார்டு இது, பாய் கேரக்டரா லேடி கேரக்டரான்னு தெரியல. ஸோ வந்து நார்மலா இருந்த முடியே நல்லா தான் இருந்துச்சு லார்டு, அதே வச்சுக்கோங்க. எதுக்கும் வந்து கீழே சர்ச் பண்ணி பாருங்க, எதுவுமே இல்லை. சரி இதே வச்சுக்கோங்க லார்டு, இதே உங்களுக்கு சூட்டபிளாக தான் இருக்கு.
டேய் நான் என்னடா பண்ணுறோம், அவனுக்கு கொடுத்துருக்கிறது அப்படி. சரி மற்ற முடியெல்லாம் வியடாக இருக்குது, அந்த ரெட்டவால் முடியவாது நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகேங்க இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த முடியை தான் வச்சுட்ருக்கோம். இவன் பார்த்தீங்களா அதுக்குள்ளே அவங்க அம்மாவுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு நம்மளை கூப்பிட்றான். டேய் சரி வா, ஐஃபைலாம் அடிச்சாச்சு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஏதோ வந்து முடிச்சிட்டோம், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டோம் போல இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து சுற்றி பார்க்க சொல்கிறானுங்க. ஆ ஓகே இங்கே என்னமோ தொப்பி மாதிரி எனக்கு சிம்பிள் காட்டுதுங்க. எங்கே போய் தொப்பி போட முடியுமா? எதுக்கும் போய் சர்ச் பண்ணி பார்ப்போம். ஏரியாவில் கீதி ஏதாவது சோறு கீதி வச்சுருந்தாங்கன்னா சாப்பிட்டு அந்த தொப்பி மாதிரி ஏதோ ஒரு சிம்பிள் காட்டுது, அதை வேற நம்ம எங்கேன்னு பார்க்கலாம். ஓகே இந்த இடத்துல தான் இருக்கேனா? ஓகே ஈ சூப்பராக இருக்குது. ஓ அந்த இடம், நான் இந்த இடத்துல பிடிச்சி அமுத்திக்கிட்டு இருக்கேன், தொப்பி கிடைக்க மாட்டேங்குதுன்ட்டு. ஓகே தொப்பி கிடைக்குமா?
கிடைக்காதா? சரி ஓகேங்க, இப்போதைக்கு போயிட்டு நம்மளுக்கு தொப்பி கிடைக்காது. ஸோ மற்ற இடத்துல சர்ச் பண்ணி பார்ப்போம். அடுத்தவங்க வீட்டுக்கு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறது நல்லா தான் இருக்குது. இது என்னமோ ஒரு தண்ணி சிம்பிள் காட்டுது. ஓகே, இது என்னது இது? ஓகேங்க, ட்ரை ஒர்க் ஷாப்பா சம்திங். இதை வச்சு ஏதோ ஒரு லிக்விட் மாதிரி ஏதோ ஒரு மருந்து செய்வாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க அம்மா என்ன சிலையாட்டம் நின்றுக்கிட்டாங்க. அவ்வளோதானா அந்த கேரக்டர் அதோட முடிஞ்சிச்சு.
லார்ட், ஒரு பையன் உங்க பக்கத்துலயே சுத்திட்டு இருந்தானே, அவன் எங்க? அவன் ஓகேங்க, அந்த பையன் பாருங்க லார்டு, அங்க நின்னுட்டு இருக்கா. பேய் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா சூட்டபிளா இருக்கு மக்களே. இந்த இடம் பாருங்க மக்களே, லார்டுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்குற இடமா இருக்கு. அப்புறம் உள்ள பூந்து நான் வந்து ஒவ்வொருத்தரையும் துவம்சம் பண்ண வேண்டியதா இருக்கும். என் லார்டு மேல கையை வச்சிடாதீங்க. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் ஏதோ கான்வர்சேஷன் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து புரிஞ்சிச்சு லார்டுக்கு எந்த பிரச்சனை இல்லைன்ட்டு. ஸோ லார்டே வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் பேச ஆரம்பிச்சிருவாரு. ஏன்னா லைட்டு போட்டாங்க, அப்புறம் இருட்ட ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓகேங்க, அவன் எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறான். ஆனால் அடிக்கடி வேறு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறான். டேய் தம்பி சூதானமாக இருந்துக்கோப்பா, நான் சுளுக்கு எடுத்துருவேன் இல்லைனா. ஓகே, இங்கே எங்கேயோ அந்த ஸ்டிங்ரே மீனை காட்டுறானுங்க. அதாவது மேலே வரும்போது ஒன்று பறந்துட்டு இருந்துச்சுல்ல, ஸோ அதை காட்டுறானுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஷேர் பண்ண சொல்கிறானுங்க அந்த ஜேர்னி வந்து எப்படி இருக்குன்னு. ஸோ ஓகே, அந்த குழந்தையோட ஜேர்னியெல்லாம் நான் ஷேர் பண்ணி என்ன பண்ணுறது? ஓகேங்க, இப்போதைக்கு போய் அவளோட ஜேர்னியை வந்து ஷேர் பண்ணுறா. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டு மறுபடியும் டேய் இந்த கேமே பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்குது பார்த்தீங்களா, கேண்டிலை வச்சு தான் மூவ் ஆகுது போல இருக்குது. ஸோ வெளிச்சம் தரதுக்கு அந்த கேண்டில் தானா? எத்தனை ஆப்ஷன் இருக்குது, ஏன் டார்ச் லைட் இருக்குது, அதெல்லாம் வச்சுருக்க மாட்டானுங்க பைத்தியக்காரனுங்க. ஸோ ஓகேங்க, எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒன்று அங்கே போய் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இல்லை ஃபிக்ஸ் ஆகலைன்னு நினைக்கிறேங்க. நான் தான் அங்கே போய் வைக்கணும்னு நினைக்கிறேன், தெரில. ஆனால் இங்கே ஒன்று இருக்குது, இதை எடுக்க முடியலைங்க. அந்த சைடு ஒன்று இருக்குது, மொத்தமாக மூணு இருக்குது. ஓகே, நான் போய் ஒன்று ஒன்றா வச்சுட்டு இருக்கணுமா? நான் பார்த்தீங்களா மேலேயே நின்றுக்கிட்டேன். ஓகேங்க, அது வச்சாச்சு. அவன் வேற போய் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கான், இவன் வேற ஒரு உசுரை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்டா தூக்க முடியலன்னா கம்முன்னு இருக்க வேண்டியதான்டா. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டையுமே நம்ம எடுத்தாச்சு. ஒன்றோட இன்னொன்று பெருசாக இருக்குது, பரவாயில்ல, இதையும் போய் வச்சாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஏன்டா இத்தனோடு பாறை கூட தூக்க மாட்டேடா, எத்தனை டைம்னா நான் வந்து தூக்கிட்டு இருக்கட்டும். ஓகேங்க, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மூணையுமே நம்ம வச்சாச்சு.
லார்ட், எங்க மூணு வச்சிங்க? ரெண்டு தான் வச்சிருக்கீங்க, இன்னும் ஒன்று வச்சு நெருப்பத்தை சொல்றானுங்கல்ல, நெருப்பத்தி விடுங்க. அவ வேற கடவுளை கும்பிட்டு இருக்கா, கும்பிட்டு கும்பிட்டோம், நல்லா கும்பிட்டோம். ஓகே லார்ட், லார்ட் இங்க என்னமோ ஒரு புதுசா ஒரு அற்புதம் நடக்குது, மிராக்கள் எங்கேயோ போகுது. ஆமாங்க, இங்க எங்கேயோ லைட் எரியுதுங்க, சூப்பரா இருக்கே. ஓ, இப்படிதான் பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு இடத்துக்கும் போய் லைட்டு செட் பண்ண வேண்டியதா இருக்கு. லைட்டு செட் பண்ணா இந்த இடம் பிரகாசமாயிருமா? என்னடா செக் கொடுத்து வச்சிருக்கீங்க? ஆ ஓகே, பரவாயில்ல. கீச் கீச் என்ற சத்தம் இங்கேயும் பாத்தீங்கன்னா கீச் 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 கீச்னு சத்தம் கேக்குதே. ஓகே, இப்போதைக்கு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட வீட்டை சாரி அந்த பையன் வீட்டை காட்டுறாங்க. அந்த பையன் வீட்டுல பாத்தீங்கன்னா யாரும் இல்ல. இங்க பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க.
ஏய் நான் சந்தோஷப்படலடா, இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு கான்செப்டே புரியலடா.
சரி ஓகேங்க, எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இதை வச்சுட்ருக்கோம். இவன் என்ன சொல்கிறான்னா எனக்கு நன்றி சொல்கிறா. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இருளாக இருந்த பிளேஸுக்கு நீ எப்படியோ ஜெகஜோதியாக ஒரு லைட்டு கொடுத்துட்ட. அது கம்முன்னு கேண்டில் செஞ்சு நீங்களே பற்ற வச்சிருந்தாலே அந்த இடம் வந்து நார்மலாக இருக்கும். ஓகேங்க, இந்த வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம க கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகே மக்களே, இந்த வில்லேஜ் பேர் பார்த்தீங்கன்னா ஏவியரி வில்லேஜாமா. என்னடா ஏவியரி ஏரி ஏடின்ட்டு வில்லேஜ் பேர் வச்சுருக்கீங்க. ஸோ ஓகே, அவன் எங்கேயோ மறைஞ்சு போயிட்டா. ரிட்டன் நான் போய் அவளை தேடணும்னு நினைக்கிறேன். வாங்க தேடலாம். ஏங்க பில்டிங்லாம் சூப்பராக இருக்குங்க, பச்சை பசேல்னு இருக்கு. வாங்க கூச்சி விளையாடலாம். ஆமாம், இது என்னதுன்னே தெரில. ஓ, இது வந்த இடம். ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏதோ பிளிங்க் ஆகுது. ஸோ அந்த பிளிங்கான இடத்த போய் நம்ம தேட வேண்டியதாக இருக்கும். போய் தேடுவோம், ஏதாவது புதுசாக இருக்கானே. ஓகேங்க, அங்கே ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு சேவ் பாயிண்ட் மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த பாயிண்டில் பார்த்தீங்கன்னா இது பண்ணக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் அந்த இடத்துலேருந்து ஒரு பிளிங்க் வருது. ஸோ ஓகே, இப்போ தான் பார்த்தீங்கன்னா அந்த கிங்டமில் இருக்கிறவங்களாம் கிரை அழுவுறானாமா, உதவி பண்ணுங்க உதவி பண்ணுங்கன்ட்டு. ஸோ உதவி பண்ணுங்கன்னு இதுக்கு ரெண்டு கையை பிடிச்சிட்டு ஒட்டுக்கா சேர்ந்து போகுதுங்க. எவ்வளோ ஒரு தெடாவட்டு இருக்கணும் இந்த ரெண்டுத்துக்கும். அவனுங்க அழுதுட்டு இருக்கானுங்கிறானுங்க, இதுக்கு ரெண்டும் ஜாலியாக வந்து கையை பிடிச்சிட்டு போகுதுங்க. அதுவும் இந்த பொண்ணு, அதாவது நம்ம கேரக்டராக ப்ளே பண்ணுறோம்ல, அவங்க கூட அமைதியாக இருக்காங்க. இந்த ஊருக்கார பையன் சரியில்லை. ஸோ ஓகே, இப்போதைக்கு வந்து வந்தாச்சு. மறுபடியும் அந்த டோருக்கு வந்து மறுபடியும் நம்ம வந்து மெழுகுபத்தி ஏற்றி லைட்டு அடி லைட் அடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ தான் வந்து ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன். ஓகே, இவன் என்ன சொல்கிறான்னா சத்தியமாக எனக்கு புரியல, என்னமோ சொல்கிறான். ஓகேங்க, இவன் எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறா. எங்கே கூட்டிகிட்டு போகிறா? ஓகே, I think பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய வம்பு வரும்னு நினைக்கிறேன். இல்லைங்க, அந்த இடத்துல ஏதோ லைட் எரியிற மாதிரி மேலே சிம்பிள் காட்டுது. ஓகே, இவனுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம லைட் அடிச்சு விடலாம். ஏங்க அடிச்சு விட்டா நம்மள மாதிரியே மாறிட்டாங்க. ஒருவேளை அது என் க்ளோன் ஜுட்சுவாக இருக்குமோ, அது என்னமோ ஒன்று. ஸோ ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரே பண்ணுற மாதிரி ஏதோ ஒரு சிம்பிள் காட்டுது. ஓகே, உக்காந்தாச்சு. ஏங்க இவன் உக்காந்தும் பார்த்தீங்கன்னா அந்த பையனை தான் இவன் வந்து பார்த்துட்ருக்கா.
லார்டு, நீங்க அதை தான் பாக்குறீங்க, ஆனா உங்களுக்கு பின்னாடி காலம் மாறுறது நான் தான் பாக்குறேன். ஓகே லார்டு, இங்க பாருங்க, இந்த கல்லுல பாத்தீங்கன்னா ஓவியம் வரைகிறானுங்க, ஓவியம். ஓகேங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் ஆடியன்ஸுக்கு லார்டு நானே வந்து விளக்குறேன். ஓகே, அந்த மேலே வந்து சிம்பிள் சிம்பிளா இருக்கு பாத்தீங்களா மக்களே, அது பாத்தீங்கன்னா நட்சத்திரம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த நட்சத்திரம் எல்லா எல்லாரும் பத் எல்லா நட்சத்திரமும் ஒரே ஒருத்தரை குறிக்குதே, அதுதான் என் லார்டுன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து என் லார்டை சுற்றி இருந்தேன்னே இதுதான் போயிடுச்சே, பிரைட் எல்லாம் போயிடுச்சே. ஓ, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நாலாவது திசையுமே ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி காட்டுறானுங்க. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆறு இடத்துல இருக்குங்க. ஸோ அந்த ஆறு இடத்துக்கும் என் லார்டு போய் சர்வே பண்ணி போய் சுத்தணும்னு நினைக்கிறேன். என் லார்டுக்கு வந்த சோதனை பார்த்தீங்களா மக்களே? ஸோ ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருச்சே. டேய் என்னடா வருது மறையுது வருது மறையுது, இதை ஒண்ணு வைங்கடா, எல்லாரும் பாவம்டா. ஸோ ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து எல்லாமே போயிடுச்சாமா. போன இதை வந்து நம்ம திருப்பி கொண்டு வரணும்ல, அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் அவதரிச்சிருக்கு. அதுதான் என் தலைவர் லார்டு. ஓகேங்களா? என் கிங்குங்க, என் கிங்கு. ஒரு வழியா பார்த்தீங்கன்னா என் கிங்கை காட்டிட்டாங்க. ஓகே, ஓய் என் கிங்க ஃபாலிங் ஸ்டாருங்கிறீங்களா? அதாவது ஃபாலானா வெளியே போன ஸ்டாருங்கிறாங்க. ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா என் கிங்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் வந்து இதே. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓகே, பயணம் பார்த்தீங்கன்னா பெரும் பயணமா இருக்கே. ஏய், நான் அங்கிருந்து அது வரையும் போகணுமா என் கிங்கு கூட? என்ன மேப்பு பார்த்தீங்களாண்ணே பெருசா இருக்குங்க. என் கிங்கை கூட்டிகிட்டே நானும் அது வரையும் சர்வே பண்ணி போய் ஆகணும். ஸோ நீங்கள் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி இந்த வீடியோ வந்து தயவு செஞ்சு முழுசா பாருங்க. ஓகேங்களா?
சரி ஓகே காய்ஸ், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கையை நீட்டிட்டு நீ அந்த இடத்துக்கு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஓகே, இப்போ வந்து கேமரா வந்து என்ன நோக்கி வருமானு பார்த்தா ஏதோ ஒரு குர்கா போட்ட தாத்தாவை காட்டுது. ஓகேங்க, அது குர்கா போட்ட தாத்தா இல்லை, புதுசாக ஒரு கேட் வந்திருக்கு. அந்த கேட் வழியாக தான் நம்ம போகணும்னு நினைக்கிறேன். டேய் கையை எடுக்கடா, இதெல்லாம் பார்க்க முடியலடா, ஏன்டா கையை பிடிச்சிட்டே சுற்றிட்டு இருக்கீங்க? இவங்க கான்செப்ட் படி அண்ணன் தங்கச்சி ஓகேங்களா. ஸோ அதனால வந்து சுற்றிட்டு இருக்கானுங்க. இருந்தாலும் எங்கேயாவது ஒட்டுக்கா நீ போய் மலையிலேருந்து சறுக்கி செத்துறாதீங்கடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஓகேங்களா. அண்ணன் தங்கச்சியாக இருந்தாலும் ஒரு பாசத்துக்கு ஒரு அளவு இல்லையா? ஸோ ஓகேங்க, இவனும் பார்த்தீங்கன்னா மண்டையில் லைட் அடிக்க சொல்கிறான். ஸோ இந்த லைட் அடித்தா இவனுங்க தான் நம்ம கூட வர கோஷ்டின்னு நினைக்கிறேன். ஓகே, இது என்னமோ ஒரு வித்தியாசமாக ஒரு உருவம் மாதிரி இருக்குது. இவன் மண்டையிலே லைட் அடித்து பார்க்கலாம். ஏங்க ஓகேங்க, அதாவது இவன் மண்டை இவன் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த ஆஸ்ட்ராய்டை வந்து கணக்கெடுக்கிறவனாக இருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே, இவங்க மண்டையெல்லாம் லைட் அடிச்சுட்டு டேய் மண்டையை காட்டுறா தம்பி, ஏங்க நிற்க மாட்டேனா? ஸோ நான் கடுப்பாயிட்டு நான் கிளம்ப போகிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா கேவலமாக இருந்துச்சா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணிடுங்க ஓகேங்களா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கா அந்த ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தா தான் நம்ம கூட வருவானுங்க. ஓகே, அவள் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட் ஆகிட்டா. டே இது என்னடா ரோஸ் கொடுக்குற மாதிரி பண்ணிகிட்டு இருக்க. சரி பரவாயில்லைங்க, எப்படியோ வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டான். இவங்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருக்கிறது இரிட்டேட் ஆகுது. இருந்தாலும் பரவாயில்ல, ஏதோ வந்து நம்ம தான் கான்செப்ட் படி இவங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்னு வச்சுக்கிட்டோமே, அப்படியே இருந்துட்டு போட்டுமே, ஏன் வம்பு. ஓகேங்க, இப்போதைக்கு போயிட்டு இவன் மட்டும் லைட்டு காட்டுது, பட் வந்து காட் வைக்க முடியல, அது எதனாலையும் தெரியல. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா கேவலமாக இருந்துச்சா, என் வாய்ஸ் ஓவரில் வந்து என்ன கேவலமாக இருந்துச்சு, பெஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் கொடுக்கலாமா அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ வந்து அடுத்த வீடியோ வந்து கூடிய சீக்கிரம் நம்ம பார்ப்போம் ஓகேங்களா. இப்போதைக்கு போய் அந்த டெலிபோர்ட் போட்டுக்குள்ளே வந்து நம்ம போய் ஆகணும். ஸோ அதில் வந்து என்னென்ன வில்லங்க வச்சுருக்கானுங்க, எப்படியெல்லாம் வச்சுருக்கானுங்கன்னு நம்மளுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் தான் தெரியும். இந்த ஊர்க்கா போட்ட தாத்தா யாருன்னு தெரில, இவரை பற்றி நல்லா விசாரிச்சா இவர் பேச மாட்டேறாரு. சரி ஓகே காய்ஸ், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த போர்ட்டலுக்குள்ளே வந்து நம்ம போயாச்சு.
அதாவது இவனுங்க என்ன சொல்கிறானுங்கன்னா, ஒரு பிரேவ் சைல்டு, ஒரு தைரியமான ஒரு குழந்தை இந்த சாம்ராஜ்யத்துக்கு இந்த கேட்டு வழியாக வருதா? டேய் நான் தான் ஃபஸ்ட்டா? ஸோ ஓகே, இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கேட்டு மூலியமாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்த காட்டுறானுங்க. ஏதோ பார்த்தீங்கன்னா பறந்துட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்ச அந்த அவதார் படத்தில் ஒரு மலையை பார்த்துருப்போம்ல, அந்த மலை மாதிரியே ஃபீல் கொடுக்குது. ஸோ ஓகே, இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா பார்ட் டூ கேம் பிளேயில் வரும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா கேவலமாக இருந்துச்சா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட்டை வந்து கமெண்ட்டில் தெரிவிக்க விடுங்க, ஓகேங்களா? ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye guys, bye bye. அடுத்த வீடியோ பார்ப்போம்.